வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி மாவட்டம் மெய்வழி மக்கள் இயக்கம் மெய்வழி சட்ட மையத்தின் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விதிமுறைகளை மீறி இயங்கி வரும் கல்குவாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு. மெய்வழி மக்கள் இயக்கம் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் வேதம் சந்திரபோஸ் அவர்களின் ஆலோசனையின்படி தேனி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் செல்வலட்சுமி அவர்களின் தலைமையில் தேனி மாவட்டத்தைச் சார்ந்த போடி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், சின்னமனூர் அதனைச் சுற்றியுள்ள வட்டார பகுதிகளில் இயங்கி வரும் கல்குவாரிகள், கிரஷர்கள் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படுகிறதா என்பதை நேரடி ஆய்வு செய்ய வேண்டும் என்றும், மேலும் இதனால் இயற்கை விவசாய வளங்கள் அழிந்து ஒழிந்து பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் செயல்படுவதால் விவசாய நலன் கருதியும் மாவட்ட செயலாளர் தினேஷ் ஒருங்கிணைப்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. உடன் நகர செயலாளர் அருள்பாண்டி, மாவட்ட மகளிர் அணி தலைவி ஜெயலீலா, துணைத் தலைவி அமுதா, செயலாளர் விஜயா, காவியா மற்றும் ரவி ஆகிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். செய்திகளுக்காக தேனி மாவட்ட மெய்வழி மக்கள் இயக்கம் மெய்வழி சட்ட மையத்தின் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் செல்வலட்சுமி. நன்றி, வணக்கம்.